Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பத்தாம் வகுப்பு ஆங்கிலம், இது யூனிட் ஃபோர், நான்காவது பாடம். அந்த பாடலில் ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒரு ப்ரோஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு போயம் கொடுத்துருப்பாங்க, ஒரு நான் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்பொழுது இந்த உரைநடை பாடம் ப்ரோஸ் லெசனில் அதனுடைய பேராகிராஃப் உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் வினா. அதில் அந்த பேராகிராஃப் கொஸ்டினுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸை இங்கே கொடுத்துருக்குறோம். இதை வந்து எல்லா மாணவர்களும் படித்து கொள்ளலாம். எல்லா மாணவர்களும், நன்றாக கற்றுக்கொள்ளுகிற மாணவர்களும் சரி, மெல்ல கற்கும் மாணவர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். இது மெல்ல கற்றுக்கொள்ளும் மாணவர்கள் இந்த பாயிண்ட்ஸை வந்து நன்றாக படித்து மனப்பாடம் பண்ணி அப்படியே தேர்வில் எழுதலாம். ஒருவேளை நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆங்கிலம் எங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கின்றவங்க, உங்களுக்கு பள்ளியிலே தரப்படும் அந்த பத்தி, அது கொஞ்சம் பெரிய பத்தியாக கொடுப்பாங்க, அதை படித்து நீங்கள் தேர்வில் எழுதலாம். சரி, இப்பொழுது நான் இந்த பாயிண்ட்ஸை வாசிக்கிறேன். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் கீழே இந்த தமிழ் உச்சரிப்பு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சரிப்புக்காக இந்த தமிழ் எழுத்தெல்லாம் கொடுத்துருக்குறோம். சரியா? தங்கிலீஷ் அப்படின்னு வாங்கலையே, அது கொடுத்துருக்குறோம். அது மாத்திரம் இல்லை, இதை வாசித்து காட்டி அதனுடைய அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன். தி ஆட்டிக், சரியா? ஆட்டிக் என்றால் என்னென்னா பரண். சரியா? வீடுகளில் பரண் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரண் வந்து சில இடங்களில் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். சரியா? அதில் வந்து நிறைய பொருட்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த ரூமை ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். சில வீடுகளில், நம்ம வீடுகள்லாம் சாதாரணமாக பரண் வந்து ஒரு குறுகலானதாகவும் இருக்கிறது. இந்த பரண் அப்படிங்கிற ஒரு கதை, அதை நம்ம பார்க்க போகிறோம். The story is about two cousins, Aditya the and the narrator. Aditya என்ற ஒருவரை பற்றி சொல்லுகிறது. அடுத்தது த நேரேட்டர். நேரேட்டர் என்றால் இந்த கதையை விவரித்து சொல்லுபவர். சரியா? அடுத்தது பாருங்கள், அடுத்த point. They visit an old house where Aditya used to live. அவர்கள் ஒரு பழைய வீட்டை போய் பார்க்கிறாங்க. சில வருடங்கள் கழித்து அவர்கள் மாணவர்களாக இருந்தார்கள், ஒன்றா விளையாடி கொண்டிருந்தார்கள், ஒன்றாக பள்ளியில் படித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பல வருடங்கள் கழித்து அப்படின்னு வச்சுக்கலாம், அவர்கள் சந்திக்கும் போது அந்த ஆதித்யாவினுடைய அந்த பழைய வீட்டை போய் பார்க்கிறார்கள். ஆதித்யா யூஸ் டு லிவ், அவங்க வசித்த அந்த வீடு. Aditya remembers a classmate he had hurt long ago.
சரியா? ஆதித்யா என்ன நினைக்கிறான்னா, பல வருடங்களுக்கு முன்பு தன் வகுப்பிலே கூட படித்த மாணவன், கிளாஸ்மேட்னா கூட படித்த மாணவன், அதை பற்றி நினைவு கூறுகிறான். ரிமெம்பர்ஸ்னா நினைவு கூறுகிறான். He had hurt long ago. அவன் யாருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினானோ, யாரை வருத்தப்படுத்தினானோ அந்த மாணவனை பற்றி. லாங் அகோ என்றால் பல காலத்துக்கு முன்பதாக, பல வருடங்களுக்கு முன்பதாக. He feels sorry and wants to make things right. அவன் வருந்துகிறான். வருந்தி என்ன விரும்புகிறான் அப்படின்னா, அந்த பழைய காரியங்களை சீர் செய்ய விரும்புகிறான். சரியா? ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ஒரு நல்ல உறவை மறுபடியும் ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறான். மேக் திங்ஸ் ரைட்னா காரியங்களை சரி செய்ய விரும்புகிறான். He feel சாரின்னா என்ன அர்த்தம்? அவன் வருத்தப்படுகிறான். ஃபீல்னா உணர்தல், சாரின்னா வருத்தம். சரியா? வாண்ட்ஸ்னா விரும்புதல். The story teaches us about kindness, honesty and saying sorry when we make mistakes. இந்த கதை எதை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், கைண்ட்னஸ் என்றால் இரக்கத்தை, ஹானஸ்டி நேர்மை, அண்ட் சேயிங் சாரி நாம் தவறு செய்யும்போது வருத்தம் தெரிவித்தல். When we make mistakes, when we make mistakes என்றால் நாம் தவறு செய்யும் பொழுது அப்படின்னு அர்த்தம். சரியா? சேயிங் சாரி வருத்தத்தை தெரிவித்தல் அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை நீங்கள் அனுப்பி வையுங்கள். உங்கள் அனைவருக்கும் ரத்னா Kalvi சார்பில் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.